என்னுடைய பேரான அன்னராசா, வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளராக இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே நடைபெற்ற வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் விசேட பொதுக்கூட்டமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் அனுசரணையோடு நடைபெற்றது. அதிலே வடக்கு மாகாணத்தில் மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைக்கு கடந்த காலத்திலே பல பணிகளை ஆற்றி வந்த வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் அனுசரணையோடு நடைபெற்று வந்ததில் மீனவர்களுடைய பிரச்சினையை பேசுபொருளாக்கி இன்று தீர்வு நோக்கி நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலேதான் இன்றைய தினமும் கூட மன்னார் மாவட்டத்திலே வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் நடந்த பொதுக்கூட்டத்திலே எதிர்காலத்திலே வடக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு எட்டுவதும், எங்களுடைய வடக்கு கடலிலே சட்டவிரோதமான செயல்பாடுகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. அதனை கட்டுப்படுத்தி எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் காப்பாற்றி மீனவர்களை கரையோரத்திலே வாழ வைக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை வடக்கு இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் தொடர்ந்து முன்னெடுத்து வந்தது. அதனை எதிர்காலத்திலும் வீரியமாக முன்னெடுத்து எங்களுடைய வடக்கு மக்களுடைய பிரச்சினைக்கு எங்களுடைய இறைமையான கடலை காப்பாற்றுவது நடவடிக்கை எடுப்பதோடு இன்று மாறி வருகின்ற காலநிலையோடு காலநிலை மாற்றத்தினாலும் எதிர்காலத்தில் வடக்கு கடற்றொழில் சமூகம் எவ்வகையான பாதிப்புகளை எதிர்கொள்ளப் போகின்றது என்பது தொடர்பாகவும், அது தொடர்பாக ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் மீனவ மக்களுக்கு வடக்கு கடற்றொழில் இணையம் அந்த காலநிலை மாற்றத்தை எப்படி எதிர்கொள்வது என்பது தொடர்பான ஒரு விழிப்புணர்வையும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டோடு வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் வடக்கிலே இருக்கின்ற கரையோர மக்களுக்கு கொண்டு சென்று எங்களுடைய கடற்றொழிலாளர்களை விழிப்புள்ள சமூகமாகவும் எங்களுடைய பிரச்சினையை வெளிக்கொண்டு வருவதற்குரிய வழிவகையையும் இன்றைய கூட்டத்திலே எட்டப்பட்டிருக்கின்ற தீர்மானத்தின் அடிப்படையிலே நடைமுறைப்படுத்தும் என்றும், எங்களுடைய பிரச்சினையை எங்களுடைய நாட்டுக்குள்ளே பேசிக்கொண்டிருந்த காலம் போய் இன்று அந்த இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் சர்வதேச ரீதியிலே எங்களுடைய சிறு மீனவர் அல்லது பாரம்பரிய மீனவருடைய பிரச்சனையை வெளிக்கொண்டு வரும் முயற்சியை எடுத்திருக்கின்றது. அதற்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் அனைத்து கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் சமாசங்களை உள்ளீர்த்து எதிர்காலத்திலே இதை முன்கொண்டு செல்வோம் என்றும், அதே போன்றுதான் இலங்கையிலே அல்லது வடக்கு மாகாணத்திலே கடலிலே மிகவும் பலம் மிக்க பிரதேசமாக பார்க்கப்படுகின்ற பாக்கு நீரிணை கடல் பகுதி மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்றது. இந்த மன்னார் மாவட்டம் மிகப்பெரிய ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. பல்தேசிய கம்பெனிகளுக்கும் அபிவிருத்தி என்ற பேர்வையிலே மன்னார் தீவை விட்டு மக்களை வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கை மறைமுகமாக அரசாங்கம் எடுத்து வந்தாலும் கூட தொடர்ந்தும் அந்த மக்கள் ஒவ்வொரு நாளும் எந்த அமைப்பு வருகிறது, எந்த ஆய்வை செய்யுது, எதுக்கு வருகிறது என்று தெரியாமல் மக்கள் அல்லாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு எதிர்காலத்தில் இந்த தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் வடக்கு கடற்றொழிலாளர் சமாசமும் இணையமும் இணைந்து இந்த எதிர்வரும் 10ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024 மன்னார் மக்களுடைய இறைமையையும் உரிமையையும் பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த போராட்டத்திற்கு ஏனைய மாவட்டங்களிலும் இருந்தும் இலங்கையிலிருந்தும் ஏனைய பகுதிகளிலும் இருந்தும் இந்த மீனவ மக்கள் என்று பாராது ஏனைய மக்களும் புத்திஜீவிகளும் இந்த போராட்டத்திற்கு கலந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நாங்கள் இந்த தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தோடு இணைஞ்சு இலங்கையிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மீனவர்களையும் ஒன்றிணைத்து மத இன வேறுபாடுகளுக்கு அப்பால் நாங்கள் கடலவர் என்ற ரீதியிலே ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அதற்கு இந்த தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஊடாக அந்த பணியும் எதிர்காலத்தில் முன்னெடுத்து செயல்பட வேண்டும் என்ற விருப்பமும் இன்றைய கூட்டத்திலே எட்டப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தென்னிலங்கையைச் சேர்ந்த மீனவ அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகளை மன்னார் மாவட்டத்தின் மக்களுடைய இறைமையையும் இருப்பையும் பாதுகாக்க எதிர்வருகின்ற 10ஆம் தேதி 9ஆம் மாதம் நடைபெற இருக்கிற போராட்டத்திற்கு தென்னிலங்கை சகோதர மக்களையும் புத்திஜீவிகளையும் நலன் விரும்பிகளையும் அழைப்பதோடு வடக்கு கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற ஆர்வமுள்ள புத்திஜீவி கடற்றொழிலாளர்களையும் இந்த மன்னார் மீட்பு போராட்டத்துக்கு கலந்து கொள்ளுமாறு நாங்கள் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் சார்பாகவும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் சார்பாகவும் இந்த அறைகூவலை விடுகின்றோம். எனவே எங்களுடைய அரசியல் தலைவர்கள் உங்களுடைய அரசியலுக்கு அப்பால் எங்களுடைய மக்களின் இறைமைக்கான போராட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தயவாக வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.